Vikatan viewers and readers அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு வணக்கம். It's me Madhavan KS. இப்போ நம்ம தஞ்சாவூர்ல உள்ள அனு ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து 25 வயசு 21 வயசு பசங்களுக்கே வந்து heart அட்டாக்லாம் வருது. முன்னாடிலாம் வந்து 50 வயசு தாண்டினா தான் heart அட்டாக்லாம் வரும் அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம பார்த்துருப்போம். பட் இப்போ இருக்க காலகட்டத்தில் நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன பசங்களுக்குலாம் heart அட்டாக் வருது. இது எதுக்காக வருது, இதுலேருந்து நம்மளை எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற இன்டர்வியூ தான் இந்த இன்டர்வியூ இருக்க போகுது. இந்த இன்டர்வியூல நம்ம கூட ஜாயின் பண்ணிக்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Dr.R.V.Shiva kumar, senior interventional cardiologist and medical administrator, Anu hospital, Thanjavur.
Auto டிரைவர்ஸுக்கும் வந்து இந்த சிபிஆர் தெரிஞ்சாக்கா இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்றது ஒரு தாட் ப்ராசஸ் வந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணோம்னா ஆட்டோ டிரைவர்ஸுக்கும் வந்து இந்த சிபிஆர் ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம இந்தியன்ஸாகவே genetically we are predisposed for heart attack. Gym போய் ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மஸ்குலர் இதாக இருக்குது. நமக்கு அது மாதிரி வேணும்னும் போது only proteins will not do that. So they are adding chemicals. அதுவும் நம்ம இந்தியாவில் வந்து Chennai is the diabetic capital of India and India is the diabetic capital of the world. லேட்டஸ்ட்டாக ஸ்டடீஸ் என்ன சொல்லுதுன்னா, if you sit for 2 hours it is equal to smoking of one cigarette. நான் வந்து டாக்டர் சிவகுமார். நான் வந்து 2002லேருந்து இந்த ஹாஸ்பிட்டலில் நடத்திட்டு இருக்கிறேங்க. 22 இயர்ஸாக செஞ்சிட்ருக்கிறோம். அதுக்கு முன்னாடியே நான் வந்து எம்டி முடிச்சுட்டு அது ஒரு 11 இயர்ஸ் ஒரு hospital சின்ன செட்டப்பாக நடத்திக்கிட்டு இருந்தேன். ஸோ இப்போ இந்த cardiology செட்டப் வந்த பிறகு தஞ்சாவூரில் ஃபஸ்ட்டு ப்ரைவேட் ஐசியூன்னு ஸ்டார்ட் பண்ணது நம்ம ஹாஸ்பிட்டலில் தான். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன செட்டப்பாக ஒரு 10 பெட்டட் ஹாஸ்பிட்டலில் ஆரம்பித்து இப்போ வந்து we have increase to 80 bedded hospital. அப்படியே ஓன் பில்டிங் அந்த மாதிரிலாம் மாறி வந்தாச்சு. ஸோ 2009 வந்து இந்த கலைஞர் காப்பீட்டு திட்டம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் அப்பயே என்ரோல் பண்ணிவிட்டு அதுலேருந்து we are doing lot of work இந்த cardiology. So angioplasty, bypass surgery எல்லாமே வந்து டோட்டலாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ எங்கள் கேத்லேப் ஆரம்பித்து இப்போ 10 இயர்ஸ் ஆகுது. We have crossed almost 15,000 ஆன்ஜியோகிராம்ஸுங்க. 5,000 ஆன்ஜியோபிளாஸ்டிஸ் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் வந்து 450 பைபாஸ் சர்ஜரிஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த பைபாஸ் சர்ஜரி இல்லாமல் வால்வு சர்ஜரி, அது இல்லாமல் குழந்தைகளுக்கான கன்ஜெனிட்டல் heart டிசீஸ் சர்ஜரிஸும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களது வந்து கார்டியாக் செட்டப்புன்றதுனால அதுக்கு மோர் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். பட் அது இல்லாமல் எங்களோடது வந்து multi speciality unit. So ortho வச்சுருக்கிறோம், நெஃப்ராலஜியில் டயாலிசிஸ் யூனிட் வச்சுருக்கோங்க. எங்கள் டயாலிசிஸ் யூனிட் வந்து 24 ஹவர்ஸ் ஓடிட்டு இருக்குது. டெய்லி எப்படியும் வந்து மினிமம் வந்து 20 to 25 பேஷண்ட்ஸுக்கு வந்து we are doing dialysis. அதுலேயும் வந்து we are doing in CM scheme free of cost.
நான் ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷனில் சொன்ன மாதிரி heart அட்டாக் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே 50 வயசு தாண்டினா தான் வரும் அப்படின்ற காலகட்டத்தை தாண்டி இப்போ வந்து 25 வயசுலேயே வந்து heart அட்டாக் வருது அப்படின்ற ஒரு விஷயங்கள் பார்க்குறோம். இது ஃபஸ்ட்டு உண்மையா சார்? அப்படி வருதுன்னா ஏன் அப்படி வருது சார்?
ஆமாங்க, முன்னாடியே அப்படி தான் இருந்தது 50 இயர்ஸ்க்கு மேலேன்னு. இப்போ வந்து யங் ஏஜ் குறைஞ்சிக்கிட்டே வருது.
இப்போ ரீசெண்டாக என்னென்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கே heart அட்டாக் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ அதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் பார்க்கும்போது ஸ்ட்ரெஸ். ஸோ காம்படிட்டிவ் ஸ்ட்ரெஸ், ஏன்னா படிப்புலேயும் ஸ்ட்ரெஸ் இருக்குங்க, ஜாபுக்கு போனாலும் ஸ்ட்ரெஸ், எல்லாத்துலேயும் இருக்கிறதுனால இந்த heart அட்டாக்ஸ் வந்து ஏர்லியராக வருதுங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு முக்கியமான ரீசன் என்னென்னா நம்ம வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிறது, lack of exercise and food habits மாறுறது எல்லாமே அது ஒரு காரணம்.
பட் ஜிம்ல எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது heart அட்டாக் வந்து இறந்து போகிற நியூஸ் பார்க்க முடியுது. ஹெல்த்தியாக இருக்க பீப்புளுக்கு வந்து heart அட்டாக் வருதுன்ற ரீசன் பார்க்க முடியுது. ஸோ எப்படி
சார் ஜிம்முக்குன்னு போகிறது வந்து என்ன ஆகுதுன்னாக்கா அவங்க வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க. ஸோ நிறைய இது பார்க்கும்போது சோஷியல் மீடியாலாம் பார்க்கும்போது ஜிம்முக்கு போனால் ஸ்ட்ரெஸ் குறையும், எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்ன ஆகுதுன்னா எக்ஸசைஸ் போகும்போது அவங்க வந்து அந்த கார்டியோ எக்ஸசைஸை தாண்டி ஹை இன்டென்சிவ் ட்ரைனிங் போயிடுறாங்க. அந்த அங்கே போனோன்னே அந்த சூழ்நிலை எல்லாரையும் பார்க்கும் போது ஒரு வேகம் வந்துடும் நமக்கும், நம்மளும் போய் வெயிட்டை தூக்குவோம், இழுப்போம், தள்ளுவோம்னு சொல்லிட்டு. பட் பேசிக்காக வந்து அவங்க வந்து ஃபுல்லி ஸ்ட்ரெஸ்டப்பாக இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து உள்ளார அத்ரோஸ்க்ளிரோசிஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க அந்த மாதிரி போய் ஹை இன்டென்சிட்டி பண்ணும் போது heart ப்ராப்ளம் சீக்கிரமாக வரும். ஸோ உள்ளார ரத்த குழாயில் அடைப்பு இருக்கிறவங்க ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ணாங்கன்னா பிளட் ஃப்ளோ பத்தாமல் heart அட்டாக் வரும்.
இப்போ ஹெல்த்தியாக ஃபுட் ஹேபிட்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் heart அட்டாக் வருது. இது ஜெனட்டிக் விஷயங்கள் இருக்கா இல்லை வந்து வேற என்ன விஷயங்கள்?
சரி, ஜெனட்டிக்காக அதாவது family history of heart attack இருந்துச்சுன்னாக்கா எல்லாருக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஃபேமிலி ஃபேமிலியாக வந்துக்கிட்டே இருக்கும். ஃபாதருக்கு இருந்தால் சன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கிராண்ட் ஃபாதருக்கு இருந்தால் கிராண்ட் சன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நம்ம இந்தியன்ஸாகவே genetically we are predisposed for heart attacks.
O,
So நம்ம இந்தியன்ஸ் எங்கே போய் வெளிநாட்டில் எங்கே இருந்தாலுமே heart அட்டாக் இன்சிடென்ட்ஸ் கூட. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜப்பான் எடுத்தீங்கன்னாக்கா heart அட்டாக் இன்சிடென்ட்ஸ் ரொம்ப கம்மி. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஜப்பான் பாப்புலேஷன் எல்லாம் 100 இயர்ஸ் இருக்காங்க, 110 இயர்ஸ் இருக்காங்கலாம் சொல்லுவாங்க. பட் அதே நம்ம இந்தியன் அங்கே போய் இருந்தாலும் அவங்களுக்கு heart அட்டாக் வருது. இதை வச்சு தான் அவங்க கண்டுபிடிச்சாங்க, we are genetically predisposed.
Okay
So நம்ம இந்தியன்ஸுக்கு அது ஒரு ப்ராப்ளம் இருக்குங்க.
டாக்டர், இது ஒரு பக்கம் இருந்தாலும் லேடிஸ்க்கு heart அட்டாக் வருது. முன்னாடி அந்த ரேஷியோ ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இதுக்கான காரணம் என்ன டாக்டர்?
முன்னெல்லாம் லேடிஸ்க்கு வந்து பீரியட்ஸ் டைமில் வந்து heart அட்டாக் வராது. அதான் நாங்கள் படிக்கும் போதெல்லாம் 30 இயர்ஸ் பேக். ஸோ என்ன ரீசன்னாக்கா அவங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் ஒரு ஹார்மோன் இருக்குங்க. அந்த ஹார்மோன் வந்து it prevents atherosclerosis, prevents heart attack. But இப்போ வந்து நிறையா லேடிஸ் வந்து they are going for jobs, they are going for higher studies. ஜென்ஸுக்கு ஈக்குவலாக ஸ்ட்ரெஸ் இருக்குது, they are also doing night duties. So இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன் வரும்போது அந்த ஈஸ்ட்ரஜனையும் மீறி ரிஸ்க் அதிகமாகிடுது. ஸோ அதனால் லேடிஸ்க்கும் heart அட்டாக் இப்போ அதிகமாக தான் வந்துகிட்டு இருக்குது.
ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி அவாய்ட் பண்ணுறது?
ஸ்ட்ரெஸ்ஸு அவாய்ட் பண்ணோன்னா நம்ம வந்து we have to keep our mind ரிலாக்ஸ்டுங்க. So இப்போ ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா we have to accept it and find a solution. So அதையே திங்க் பண்ணிட்டு இல்லாமல் அதுக்கு ஒரு சொல்யூஷன் திங்க் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த யோகா, மெடிடேஷன் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை நல்லா குறைக்குதுங்க. முக்கியமாக physical activities. You go for walking, jogging, cycling for 45 minutes. That reduces stress by 80%.
ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம பிரேக் டவுன் பண்ணணுன்னா நம்ம வந்து we have to do regular physical activities.
Cardiac arrest, heart attack இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் டாக்டர்?
See, heart அட்டாக்ன்றது இருதயத்துக்கு போகிற ரத்த ஓட்டத்தில் பிளாக் ஆகிறதுங்க. ஸோ it is அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு ரத்த ஓட்டம் இல்லாமல் செல்ஸ் எல்லாம் செத்து போயிடும். அதான் heart அட்டாக், சரிங்களா? இங்கிலீஷில் மயக்கார்டியல் இன்ஃபார்க்ஷன். இந்த மயக்கார்டியல் இன்ஃபார்க்ஷனோட ஒரு காம்ப்ளிகேஷன் தான் கார்டியாக் அரெஸ்ட். இப்போ heart அட்டாக் ரொம்ப மேசிவாக பெரிய அட்டாக்காக இருந்துச்சு, ஹார்ட்டில் வந்து 80%க்கு மேலே டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா heart வந்து பம்ப் பண்ண முடியாது. ஹார்ட்டில் வந்து 3 காம்பனெண்ட் இருக்குங்க. ஒன்று வந்து என்னென்னா பிளட் சப்ளை, ரெண்டாவது பம்பு, மூணாவது எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி. ஸோ இந்த மசில்ஸ் டேமேஜ் ஆகும்போது என்ன ஆகும்னா இந்த எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி வந்து ரெகுலராக போகிற ஆக்டிவிட்டி இல்லாமல் இர்ரெகுலர் ஆகிடும். ஃபாஸ்ட்டாக ஓட ஆரம்பிச்சிடும், கரண்ட் இங்கேயும் எங்கேயும் ஜம்ப் ஆக ஆரம்பிச்சிடும். அதை வந்து ventricular tachycardia or ventricular fibrillation சொல்லுவோம். இந்த வென்ட்ரிகுலர் ஃபிப்ரிலேஷன் வந்துச்சுன்னா வித்தின் 30 செகண்ட்ஸ் நம்ம அதை ட்ரீட் பண்ணலன்னா heart நின்று போயிடும். That is called as cardiac arrest.
Okay.
So ஹார்ட்டோட function டோட்டலாக, அதாவது அந்த 3 ஃபங்க்ஷன் சொன்னாலே மூணுமே நின்று போயிடுச்சுன்னா that is cardiac arrest. Heart அட்டாக்குன்றது it is damage of one particular area of the heart.
ஜிம்முக்கு இப்போ போகிறவங்க அப்புறம் ஜென்ரலாகவே ஃபுட் ஹேபிட்ஸில் வந்து ப்ரோட்டீன் இன்டேக் வந்து அதிகமாக எடுக்கணும் அப்படின்றது வந்து பரவலாக எல்லாரும் பேசுகிறத பார்க்குறோம். ஆனால் ப்ரோட்டீன் இன்டேக் அதிகமாக எடுக்கிறதுனாலையும் heart டிசீஸ் வர்றதுக்கு, heart அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க.
புரோட்டீன் மட்டும் வந்து heart அட்டாக் உண்டு பண்ணவே பண்ணாதுங்க. Protein is good for health.
Okay.
But அப்நார்மலாக proteins எடுத்துக்கக்கூடாது. ரொம்ப அப்நார்மல் ப்ரோட்டீன்ஸ் எடுத்தால் நம்ம கிட்னியை தான் தொந்தரவு பண்ணும். ஏன்னா அது those excessive proteins வந்து கிட்னி வழியாக தான் எக்ஸ்க்ரீட் ஆகும், கிட்னிக்கு தான் லோடு. பட் அந்த ப்ரோட்டீன்ஸோடு அவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு ஜிம்முக்கு போய் ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மஸ்குலர் இதாக இருக்குது. நமக்கு அது மாதிரி வேணும்னும் போது only proteins will not do that. So they are adding chemicals. So those chemicals are very dangerous.
Chemicals means அந்த ஜிம்முக்கு போகிறவங்க சப்ளிமெண்ட்ஸ் எடுக்க.
சப்ளிமெண்ட்ஸில் வந்து நிறையா இது பண்ணுவாங்க. இப்போ ஸ்டீராய்ட்ஸே நிறைய இதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கிரியாட்டினின் ஆட் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணும்போது தொந்தரவு வரும். ஸ்டீராய்டு ஆட் பண்ணால் கண்டிப்பாக காம்ப்ளிகேஷன் தான்.
பிபி, டயபெட்டிஸ் இவங்களுக்கு வந்து heart அட்டாக் வந்து பாசிபிலிட்டி அதிகம் அப்படின்றது அது எப்படி டாக்டர்?
சரி, டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு வந்து heart அட்டாக் வரத்துக்கான இன்சிடென்ட்ஸ் ரொம்ப அதிகங்க.
ம்.
அதுவும் நம்ம இந்தியாவில் வந்து Chennai is the diabetic capital of India and India is the diabetic capital of the world. So diabetic incidence is very very high in India. So இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கும் 1 in 5 patient will have heart problem unless they are properly கண்ட்ரோலில், கரெக்டாக கண்ட்ரோலில் வச்சுட்டு ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணி டயட் எல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இல்லைன்னா கண்டிப்பாக வந்து heart அட்டாக் வரும். இந்த ஹை சுகர் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா நர்வ்ஸை பாதிக்கும். ரெண்டாவது வந்து ஆல் ஸ்மால் வெசல்ஸை டேமேஜ் பண்ணிவிடுங்க. அப்படியே உள்ளார வந்து அந்த படிமானம்னா அத்ரோஸ்க்ளீரோசிஸ்ன்னு சொன்னாலே அது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். டயபிட்டிஸில் பார்த்தீங்கன்னா எந்த ரத்த குழாயை எடுத்து செக் பண்ணாலும் டிசீஸ் இருக்கும். அதே மாதிரி தான் பிபிக்குங்க. பிபியும் வந்து என்னென்னா ஹை ப்ரெஷரில் வந்து, ஏன்னா ப்ரெஷர் வந்து நம்ம ரத்த குழாய்க்குள்ளார தான் ஹை ப்ரெஷர் இருக்குது. ஸோ அந்த வெசல்ஸ் வந்து அந்த ஹை ப்ரெஷருக்கு எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கிறதுனால உள்ளார வந்து வெசல் வந்து டேமேஜ் ஆகி உள்ளார அந்த திக்னஸும் அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கும் heart அட்டாக் வரத்துக்கான வாய்ப்பு அதிகம்.
டாக்டர், இன்சுலின் லெவல் வந்து அதிகமானா heart டிசீஸ் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் இருக்கு.
ம். ஆமாம்.
அது எப்படி டாக்டர்?
சரி, ஹைப்பர் இன்சுலினீமியா அது பேர். ஸோ இதில் என்ன யாருக்கு வருது இந்த இன்சுலின் அதிகம் அப்படின்னாக்கா ஒபேஸ் பீப்புளுக்கு வருங்க. ரொம்ப குண்டாக இருக்கிறவங்களுக்கு இன்சுலின் எதிர்ப்பு சக்தி வரும். அதாவது என்னென்னா நம்மளோட இன்சுலின் வந்து நம்ம பாடியில் நார்மலாக செக்ரீட் ஆகுறது. பட் என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஒபேஸாக குண்டாக இருக்கிறவங்களுக்கு அந்த இன்சுலின் வந்து நம்ம சர்க்குலேஷன்லேருந்து டிஷ்யூஸ் எடுத்துக்காது, ரெசிஸ்டன்ஸ் டெவலப் ஆகிடும். அவங்களுக்கு வந்து இன்சுலின் லெவல் அதிகமாகும். Insulin is basically a growth hormone. அதாவது என்னென்னா இன்சுலின் வந்து வளர்ச்சியை உண்டு பண்ணுறது, செல்ஸை டெவலப் பண்ணும், எல்லா விதமான நல்ல விஷயந்தான் செய்யும். பட் அதே இன்சுலின் நம்ம ஹை லெவலில் சர்க்குலேட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா இந்த அத்ரோஸ்க்ளீரோசிஸையும் அதிகப்படுத்தும்.
ஸோ ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் எப்படி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிப் நீங்கள் சொல்லுங்க டாக்டர்.
சரி, நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸை தாங்க ஃபஸ்ட்டு குறைக்கணும், சரிங்களா? ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு நம்ம வந்து ரெகுலராக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் டெய்லி காலைல ஏஞ்சோன்னு ஒரு half an hour to 45 minutes நல்லா ஒரு பிரிஸ்க் வாக்கிங்கோ, சைக்கிளிங், ஜாகிங், ஸ்விம்மிங் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். அப்படியே எங்களுக்கு அது அப்படியே அவங்களால வெளியில் அவங்களுக்கு இடம் இல்லை, they have to go to a gym அப்படின்னா you have to do only cardio work out.
ஜிம் டாக்டர்
So treadmill, cycling அந்த மாதிரி இது பண்ணும்.
ஏன் வெயிட் training? okay.
நீங்கள் ஹை இன்டென்சிட்டி போனீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு அந்த மசில்ஸ் டெவலப் ஆகும். உங்களுக்கு அந்த நமக்கு உள்ளார இருக்க தொந்தரவு வந்து நமக்கு தெரியாது. ஹை இன்டென்சிட்டி வந்து நம்ம பாடி வந்து it should be first டியூன்டுங்க. So கிராஜுவலாக we should increase. But high intensity போகிறதுக்கு முன்னாடி நமக்கு எதுவும் ப்ராப்ளம் இருக்கான்றதை வெரிஃபை பண்ணிவிட்டு செய்கிறது சேஃப். ஸோ இப்போ வந்து இப்போ எங்கள்கிட்ட இப்போ வராங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி ஹை இன்டென்சிட்டி பண்ணணும், எனக்கு ஒரு செக்கப் பண்ணணும்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், எக்கோ கார்டியோகிராம் பண்ணுவோம். எக்கோ கார்டியோகிராம் பண்ணும் போது என்னன்னாக்கா we will rule out certain problems. அதாவது வால்வு தொந்தரவு இருக்கக்கூடாது, அதே மாதிரி கார்டியோ மயோபதி இருக்கக்கூடாது. இது ரெண்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம ஹை இன்டென்சிட்டிக்கு அவங்கள அலோவ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு டெஸ்ட் என்ன பண்ணுவோம்னா ட்ரெட்மில் டெஸ்டிங்னு பண்ணுவோம். ட்ரெட்மில் வந்து நம்ம ரொட்டீனாக பண்ணுற ட்ரெட்மில் இல்லாமல் எங்களோட ட்ரெட்மில் பார்த்தீங்கன்னாக்கா எடுத்தோடனே 4 speed with 10 gradient.
அப்படி போகும். 10, 12, 15, 17ன்னு போகும். அது வந்து என்னென்னா ரன்னிங் ஓவர் அ ஹில், ஒரு மலையில் ஓடுற அளவுக்கு நாங்கள் இங்கே ஸ்ட்ரெஸ் கொடுத்து பார்ப்போம்.
ம், ம். ம், ம்.
அதையும் டாலரேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா they are fit. இப்போ அதுதான் வந்து நாங்கள் வந்து ரொட்டீனாக கார்டியாக் எவாலுவேஷன், நீங்கள் வந்து ஒரு மாஸ்டர் செக்அப் பண்ணிக்கோங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்டை தான் பண்ணுவோம் கார்டியாக்கு. இது ரெண்டும் பண்ணிவிட்டு இதை நல்லா நடந்துட்டார், அந்த டெஸ்ட்டை நல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா his cardiac status is okay. So அவங்க வந்து they can go for any type of exercise.
Majority people வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஐடியோட லைஃப் ஸ்டைலே 8 மணி நேரம் உட்காந்தே வேலை பார்க்குறது அண்ட் ஸ்க்ரீன் டைம் அதிகமாக இருக்குது. ஸோ இது மூலியமாக ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாகுது, ஒபிசிட்டியும் அதிகமாகுது. இது மூலியமா heart அட்டாக் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக வருங்க. இப்போ ஐடி ப்ரொஃபஷனல் பார்த்தீங்கன்னா இன்சிடென்ட்ஸ் ஆஃப் heart அட்டாக்ஸ் நிறையா இருக்குங்க.
ஓ, அந்த செக்டர் ஆஃப் பீப்புள்.
ஆமாம், எங்கள்டையும் நிறைய பேஷண்ட்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து நிறைய பேருக்கு நாங்கள் வந்து ஆஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்ட் வச்சுருக்குறோங்க.
ம், ம்.
யங்கஸ்ட் ஐடி பர்சன் வந்து 25 years. So he has been working in IT for 2 இயர்ஸுங்க. So அவரோட டைமிங் வந்து 12 hours duty.
ம்.
So he works for 12 hours, sits before the computer. அவ்வளோதான் அவரோட ஒர்க்கே. ஸோ அந்த 12 ஹவர்ஸ் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா, அவரே வெளியில் வரும்போதே சொல்ல அப்படியே பயங்கரமாக டென்ஸ்டப்பாக தலை வெடிக்கிற மாதிரி வருவேன் சார் அப்படின்னு சொல்லுவார். ஸோ நைட்டு வந்து அவர் ஒரு 11 o'clock வெளியில் வர்றாருங்க. வந்த உடனே என்ன பண்ணுறாரு, நேராக போய் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா they go for binge eating.
ம்.
அந்த டென்ஷனை குறைக்கிறத நான் பயங்கரமாக போய் சாப்பிட்ருவேன் சார். நைட்டு வந்து எனக்கு வந்து ஃபேவரேட்டாக நான் போய் ஏதாவது ஒரு ஆயிலி ஃபுட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் பிரியாணி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாப்பிட்ருவார்.
ஓகே.
சாப்பிட்டுட்டு உடனே போய் படுத்துடுறாருங்க. ஸோ படுத்துட்டு அவர் மார்னிங் ஏந்திரிக்கும் போது அவரோட டியூட்டி டைமுக்கு ஒரு 45 மினிட்ஸ் முன்னாடி ஏந்திரிக்கிறாரு. மறுபடியும் கிளம்பி டியூட்டிக்கு போயிடுறாரு. ஸோ இதுதான் அவரோட ரொட்டீன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவரோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு எதுவுமே டைமே இல்லை, அவரோட ரிலாக்ஸேஷனுக்கு டைம் இல்லை. So is always stressed up ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஸ்டடீஸ் என்ன சொல்லுதுன்னா, if you sit for 2 hours it is equal to smoking of one cigarette. So 2 hours கண்டினியூஸாக நம்ம உட்காந்துருந்தோம்னா அந்த அளவுக்கு வந்து உடம்புல வந்து ரிஸ்க்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் என்ன சொல்கிறோன்னா, நம்ம வந்து எவ்ரி 1 ஹவருக்கு ஒரு தடவை, 2 ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை you should walk within the office. So அப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து ஒரு காமன் பிரிண்டர் அந்த மாதிரி வச்சுருந்துட்டு ஒரு பிரிண்ட் எடுக்கணும்னா எடுத்து நடந்து போய் எடுத்துகிட்டு வாங்க. இல்லை யார்கிட்டயாவது பேசணுன்னா இன்டர்காமில் பேசாமல் நேரில் போய் பேசிட்டு வாங்க. அந்த மாதிரி வந்து ஆஃபீஸ்க்குள்ளாரையே வந்து கொஞ்சம் மொபிலைஸ் பண்ணிக்கிறது நல்லது.
கிட்ஸுக்கு ஒபிசிட்டி இப்போ அதிகமாயிட்டு இருக்கு. அதுக்கான ரீசன் அண்ட் அவங்களோட ப்ராப்ளம்ஸ் என்னெல்லாம் வரும் இந்த மாதிரி ஒபீஸா இருக்கிறதுனால?
சரி, ஒபேஸாக இருக்கிறதே, அதாவது கிட்ஸு ஒபேஸ்னாக்கா ஃப்யூச்சர் ப்ராப்ளம். அதாவது தியரிஸ் வந்து இப்போன்னு இல்லை, முன்னாடியே வந்து என்னென்னா நிறையா ஸ்டடீஸ் இது பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, இந்த அத்ரோஸ்க்ளிரோசிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, கொலஸ்ட்ரால் படிமானம் ரத்த குழாயில், அது வந்து 10 இயர்ஸ்லேயே ஸ்டார்ட் ஆகுதுன்னு ஸ்டடீஸ் இருக்குது.
ம், ம்.
They have studied lot of papers are that.
ம்.
So அந்த 10 இயர்ஸ்லேயே அத்ரோஸ்க்ளிரோசிஸ் is normal.
பட் அதுவே வந்து நம்ம ஒபேஸ் சில்ட்ரன், குழந்தை வந்து வெயிட் அதிகமாகும் போதோ, நம்ம ஹெவி ஃபுட்டு கொடுத்து வளர்க்கும் போதோ என்ன ஆகும்னா அதை இன்னும் அதிகமாகிடும். So incidence of atherosclerosis, heart attack will occur early if the child is obese. So அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்னா, நம்ம வந்து முக்கியமாக என்னென்னா ஃபுட்டை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது பேபி வந்து ஹெல்த்தியாக இருக்கான்னு பார்க்கணும், பேபி வெயிட்டாக இருக்கான்னு பார்க்கக்கூடாது. ஸோ வெயிட் கெயின் இருக்கணும், பட் அதே சமயத்தில் should be healthy, make the child walk, play. So இப்போ அதான் மறுபடியும் அதே காம்படிட்டிவ் வேர்ல்டு. ஸோ காம்படிட்டிவ் வேர்ல்டில் இப்போ என்னென்னா நிறைய ஸ்கூல்ஸில் வந்து இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸே கட் பண்ணிவிட்டு அதுலேயும் வந்து they are taking classes. So result காட்டணுன்றதுனால அதனால் என்ன ஆகுதுன்னா பேபிஸோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப குறையுதுங்க.
ஓகே.
ஒரு 6th ஸ்டாண்டர்டுக்கு மேலே போயிட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா they go to the school, sit for a long time, class attend பண்ணுறாங்க, திருப்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கும் வந்தாலும் முன்னாடிலாம் வந்து என்னென்னா ஒரு கம்யூனிட்டி ப்ளே மாதிரி இருந்துச்சு. இப்போ அது இல்லைங்க. எல்லாருமே மொபைலில் அந்த மாதிரி வீடியோ கேம்ஸ் மாதிரி போயிடுறாங்க. அந்த கம்யூனிட்டி ப்ளே இல்லாதனால வீட்டுக்கு வந்து யாருமே விளையாடுறது கிடையாது. ஸோ அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து யங் ஏஜ்லேயே ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. ரெண்டாவது நம்ம வே ஆஃப் ஃபுட்டு மாறிடுச்சுங்க. நிறைய ஃபேட்டி ஃபுட்டு கொடுக்குறோம், நிறையா ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிடும் போது பேபிஸ் வெயிட் ஏறுதுங்க சில்ட்ரனுக்குலாம்.
உங்களை பத்தி, உங்க சர்வீஸ் பத்தி வந்து விகடன் நேயர்களுக்காக நீங்க பதிவு பண்ணணும் டாக்டர்.
மாதம் மாதம் வந்து we are doing a camp, health screening camp, இது சிஎம் ஸ்கீம் இதுக்காக பண்ணிவிட்டு அதில் வந்து we are selecting the patients and giving free treatment. இந்த மாதிரி நிறைய சேவைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. இது இல்லாமல் இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நீங்கள் இந்த ஹெல்த்தை பற்றி பேசுகிறதுனால எங்கள் ரோட்டரி கிளப், நான் வந்து ரோட்டரி கிளப் மெம்பருங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கிளப்பாக அவங்களோட members and their family members அவங்களுக்கு we are doing a screening camp இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ரீசெண்டாக. அதை ஒரு 3 கிளப் இது வரைக்கும் செஞ்சுருக்கோம். எவ்ரி சண்டே செஞ்சிகிட்டு இருக்கிறோம். அதை அப்படியே கண்டினியூ பண்ண போகிறோம். அதே மாதிரி அதர் சர்வீஸ் ஆர்கனைசேஷன் யார் வந்து இது பண்ணாலும் we are going to do it. இது இல்லாமல் இப்போ வந்து கவர்மெண்ட்டில் வந்து இந்த மெட்டர்னல் டெத் அதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துருக்குறாங்க. There should be no maternal death during டெலிவரின்றது. அதனால் all pregnant lady should undergo echocardiogram scan சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அவங்களால ஃபுல்ஃபில் பண்ண முடியல அவங்க ஒர்க் லோட்னால. அதனால் வந்து government has requested certain hospitals. அதில் நம்ம ஹாஸ்பிட்டலும் ஒரு ஹாஸ்பிட்டலுங்க. நாங்கள் இது வரைக்கும் 600 பேருக்கு வந்து ஃப்ரீயாக எக்கோகார்டியோகிராம் ஸ்கேன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் செஞ்சுருக்கிறோம். ஸோ ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு. ஸோ இது ஒரு பக்கம். இந்த மாதிரி என்னால் முடிஞ்ச சர்வீஸை எங்கள் hospital சைட்லேருந்து பீப்புளுக்காக செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அந்த மேனிக்யூன்ஸ் வச்சுட்டு நாங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு we train them CPR எப்படி பண்ணணும், ஒரு பேஷண்ட் சடனாக கொலாப்ஸ் ஆகிட்டாங்கன்னா is it cardiac arrest, what we should do அப்படின்றத நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கிறோம். ஒரு 1000 ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து we have issued certificate also. அது இல்லாமல் இப்போ ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்டர் அதாவது வந்து ஒரு சீனுக்கு யார் ஃபஸ்ட்டு போகிறாங்கன்றது ஒன்று ஆம்புலன்ஸு, ரெண்டாவது ஆட்டோ டிரைவர். ஸோ இந்த ஆட்டோ டிரைவர்ஸுக்கும் வந்து இந்த சிபிஆர் தெரிஞ்சாக்கா இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்றது ஒரு தாட் ப்ராசஸ் வந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணோம்னா ஆட்டோ டிரைவர்ஸுக்கும் வந்து இந்த சிபிஆர் ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அவங்களுக்கு வந்து இதே மாதிரி மேனிக்யூன் வச்சு சிபிஆர் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பேஷண்ட்டை யாரோ ஒருத்தன் கூப்பிட்றாங்க, தெரு முனையில் நிற்கிறீங்க, உடனே உங்களை கூப்பிட்றாங்கன்னா போன உடனே தூக்கி ஆட்டோவில் ஏற்றாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சிபிஆர் பண்ணுங்கள், பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆட்டோவில் ஏற்றுறீங்களா ஆம்புலன்ஸில் ஏற்றுறீங்களான்றதை இது பண்ணுங்கள். So we are the first responder அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இந்த சிபிஆர் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்குறோங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆட்டோவுக்கும் இந்த இதில் எங்களுக்கு கலந்துக்கிறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் எய்டு கிட்டும் கொடுத்துட்றோம். ஸோ ஃபஸ்ட் எய்ட் கிட்டில் ஒரு 32 ஐட்டம் இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட் எய்டு அவங்க வந்து ஃபஸ்ட் ரெஸ்பாண்டர் ஆகிடலாம். ஸோ இந்த ப்ரோக்ராமை வந்து இனி ஆட்டோவும் ஆம்புலன்ஸ் தான் அப்படின்னு சொல்லி இதை கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. இதுவும் வந்து it is a continuing process, செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் நாங்கள். இப்போ tamil nadu அரசாங்கம் வந்து காப்பீட்டு திட்டம்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த காப்பீட்டு திட்டம்ன்றது வந்து it's a very big benefit for the பப்ளிக்ங்க. அதாவது முன்னாடி ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணணும் அப்படின்னாக்கா மினிமம் வந்து ஒரு 1.5 lakhs, 1.5 லட்சம் செலவாகும். ஆனால் அதே பேஷண்ட்டு இப்போ இந்த காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்து கார்டை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இலவசமாக செஞ்சுட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இலவசமாக செய்யறதுனால நிறையா heart பேஷண்ட் வந்து பெனிஃபிட் ஆகுறாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ண முடியுது. அதனால் அவங்களோட heart எஃபிஷியன்சி இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ அவங்களால வந்து பிறகு போய் உடனே வேலை பார்க்க முடியுது. இதே இது முன்னாடி வந்து என்னென்னா அவங்களாம் மருந்துலேயே தான் இருப்பாங்க. மருந்தில் எவ்வளோ தான் நம்ம மெடிசன் சாப்பிட்டாலும் நம்ம வெசல் வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆகாது. அப்போ வந்து அந்த heart ஃபெயிலியர் அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லேயே இருப்பாங்க. அவங்களோட ஒர்க் எஃபிஷியன்சியும் குறையும். பட் இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து இந்த அளவுக்கு வந்து மக்களோட health இல் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து செய்யறதுனால மக்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. அதுவும் முக்கியமாக இந்த கார்டியாக் இதில் வந்து ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸு, நல்லா வந்து பீப்புளும் இம்ப்ரூவ் ஆகுறாங்க, லைஃப் ஸ்டைல் இம்ப்ரூவ் ஆகிருக்கு, அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃபும் இம்ப்ரூவ் ஆகிருக்கு.
Super initiative doctor. And உங்களோட சேவை தொடர விகடன் சார்பா பெரிய வாழ்த்துக்கள்.
Thank you.